இங்க ஒரு பொண்ணு அவளோட பாய் ஃப்ரெண்டை பாக்குறதுக்காக ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கா. அப்ப ஒருத்தன் மேல இருந்து ஸ்பைடர் மேன் மாதிரி வந்து அந்த பொண்ணை கிஸ் பண்ணிட்டு அவளோட ஹேண்ட் பேக்கை திருட பாக்குறான். அப்ப அந்த பொண்ணு அவனோட ஃபேஸ்ல இருந்த மாஸ்க் கழட்டி விட்டுறா. இவன் உடனே அந்த பொண்ணை மறுபடியும் கிஸ் பண்ணிட்டு அவளோட பேக் புடிங்கிட்டு போயிடுறான். அப்ப அந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்ட் அங்க வரான். அவன் அந்த பொண்ணை பார்த்துட்டு நீ என்ன சீட் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அவளை பிரேக்கப் பண்ணிடுறான். இந்த பொண்ணு ரொம்ப ஃபீல் பண்றா. இந்த பொண்ணு அந்த திருட்டு பையன் இருக்கிற இடத்துக்கு போய் நான் போலீஸ் கிட்ட கால் பண்ணி உன்னை மாட்டி விடுறேன்னு சொல்றா. அவன் உடனே அந்த பொண்ணு கிட்ட அந்த போனை புடிங்கி வீசுறான். இந்த பொண்ணு கோவத்துல அந்த இடத்த விட்டு வெளியே போற கதவை க்ளோஸ் பண்ணிட்டு சாவியை தூக்கி வீசுறா. இந்த பொண்ணு அங்கேயே மாட்டிக்கிறா. இந்த பொண்ணு அந்த திருடங்கிட்ட நான் என்னோட வாழ்க்கையை எவ்வளவு ஹாப்பியா பிளான் பண்ணி வச்சிருந்தேன் தெரியுமா, உன்னாலதான் எல்லாமே போச்சுன்னு ஃபீல் பண்றா. இவன் உடனே அந்த பொண்ணு கிட்ட உன்னோட பாய் ஃப்ரெண்ட் இங்க தானே தங்கியிருக்கான்னு கேட்டுட்டு அவளை அங்க கூட்டிட்டு போறான். அங்க போய் பார்த்தா அவளோட பாய் ஃப்ரெண்ட் இன்னொரு பொண்ணு கூட க்ளோஸா இருக்கா. அதை பார்த்துட்டு இந்த பொண்ணு ரொம்ப ஃபீல் பண்றா. இந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்ட் அந்த வீட்டை விட்டு வெளியே போனதும் இந்த திருட அந்த பொண்ணு அந்த வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் உன்னோட பாய் ஃப்ரெண்ட் மேல இருக்கிற கோவத்தை ஃபுல்லா அவன் வீட்டுல இருக்க திங்ஸ் மேல காட்டுன்னு சொல்றான். இவளும் அங்க இருக்க எல்லாத்தையும் தூக்கி போட்டு டொம்மு டொம்முன்னு உடைச்சிட்டு ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றா. இந்த திருடனுக்கு இந்த பொண்ணை ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இவன் அந்த பொண்ணுக்கு ப்ரொபோஸ் பண்றான். அந்த பொண்ணுக்கும் இவனை பிடிச்சிருக்கு. இவங்க ரெண்டு பேரும் உண்மையா லவ் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. இந்த பொண்ணு அங்கேயே தூங்கிடுறா. அடுத்த நாள் காலையில அவளோட பாய் ஃப்ரெண்ட் அங்க வந்து நீ எப்படி உள்ள வந்தேன்னு அவளை பார்த்து கேக்குறான். அப்ப இந்த திருடன் அவனோட கால்ல கயிறு கட்டி கீழே தள்ளி விட்டுறான். அந்த இடத்துக்கு போலீஸ் வராங்க. இந்த திருடன் அவன் திருடின எல்லாத்தையும் அவன் வீட்டுல வச்சு இவன் தான் எல்லாத்தையும் திருடினான்னு போலீஸ் கிட்ட மாட்டி விட்டுறான். போலீஸ் அவனை புடிச்சிட்டு போயிடுறாங்க. இந்த பொண்ணு அந்த திருடன் கிட்ட ஏன் இப்படி எல்லாம் பண்ணுன்னு கேக்குறா. இவன் அந்த பொண்ணு கிட்ட நான் ஒன்னும் ஆசைப்பட்டு திருட வரல, இவன் தான் என்னை கட்டாயப்படுத்தி திருட வச்சான், ஆனா நீ என் வாழ்க்கையில வந்து எல்லாத்தையும் மாத்திட்ட, அதான் நான் அவனை போலீஸ் கிட்ட மாட்டி விட்டுட்டேன்னு சொல்றான். கடைசியா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஹாப்பியா அவங்களோட லைஃப வாழ்றாங்க.